ஹாய் ஹலோ மக்களே, நம்ம இந்திய விமானப்படையின் மிக முக்கியமான போர் விமானம் தான் சுகோய் தேர்ட்டி எம்கேஐ. இதை ரஷ்யா கம்பெனியான சுகோய் மற்றும் இந்தியாவின் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் சேர்ந்து தயாரிக்குது. இந்த விமானத்துல ரெண்டு என்ஜின் இருக்கும். இது மணிக்கு சுமார் ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல பறக்கக்கூடியது. இதுல ரெண்டு விமானிகள் இருப்பாங்க. ஒருத்தர் பைலட், இன்னொருத்தர் வெப்பனை ஹேண்டில் பண்றவர். இந்த விமானம் நிலம், வானம், கடல் அப்படின்னு மூணு இடத்துல இருந்தும் அட்டாக் பண்ற மாதிரி உருவாக்கி இருக்காங்க. இந்திய விமானப்படையில பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை ஏந்தக்கூடிய மிக சில விமானங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதுல பொருத்தி இருக்கிற ரேடார் மூலமா இலக்குகளை துல்லியமா பார்த்து அட்டாக் பண்ண முடியும். இந்த விமானத்துல ஒரு தடவை ஃபியூல் ஃபில் பண்ணிட்டா மூவாயிரம் கிலோமீட்டர் வரை பறக்கிற திறன் கொண்டது. இந்தியாவோட வான்வழி பாதுகாப்புல இது முதன்மை பங்கு வகிக்குது. எதிரிகளை ரொம்ப வேகமா எதிர்கொள்ற மாதிரி டிவிஎஸ், அதாவது த்ரஸ்ட் வெக்டோரிங் சிஸ்டம் இதுல இருக்கு. இந்த சுகோய் தேர்ட்டி எம்கேஐ விமானம் சர்வதேச அளவுல இந்தியாவின் பாதுகாப்பு திறனை அதிகரிக்குது. இப்போ இருக்கிற பதட்டமான போர் சூழல்ல நம்ம நாட்டோட பாதுகாப்பு அரணா இந்த விமானம் தான் இருக்கு. நம்ம ராணுவத்தின் வீரத்துக்கு ஒரு லைக்க போட்டுருங்க.